ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து எட்டாம் திருமொழி. இதில் நான்காவது பாசுரம் திருமாலிரும் சோலை பாசுரம். சூர்மையிலாய பேய்முலை சுவைத்து சுடுசரம் அடுசிலை துறந்து நீர்மையிலாத தாடகை வாழ நினைந்தவர் மனம் கொண்ட கோவில் கார்மலி வேங்கை கோங்கலர் புறவில் கடிமலர் குறிஞ்சியின் நறுந்தேன் வார்புனல் சூழ்தன் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. சூர்மையிலாய பேர்முலை சுவைத்து சுடுசரம் அடுசிலை துறந்து நீர்மையிலாத தாடகை மாள நினைந்தவர் மனம் கொண்ட கோவில் கார்மலி வேங்கை கோங்கலர் புறவில் கடிமலர் குறிஞ்சியின் நறுந்தேன் வார்புனல் சூழ்தன் மாலிருஞ்சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. மடநெஞ்சே உங்களுக்கு அர்த்தமாயிடுது. சூர்மையிலாத பேய்முலை சுவை, கூர்மையிலாய சூர்மையில் அப்படின்னா ஒரு கெடி கொட்டை கெட்ட எண்ணத்தோடு வந்த ஒரு கொடிய எண்ணத்தோடு வந்த பேய்முலை சுவைத்து பூதனையின் முலையை சுவைத்து விஷம் தடவிய முலையை சுவைத்து அவளை அவளுடைய உயிரை உண்டது சொல்லலை, அவளை உயிரை உண்ட அப்படிப்பட்டவனும் சூர்மையிலாய பேய்முலை சுவைத்து சுடுசரம் அடுசலை அடுசிலை துறந்து. சுடுசரம்னா வெப்பமான அம்பு அப்படின்னா நெருப்பை கக்குகிற அம்பை அடுசிலை துறந்து, அடுசிலைன்னா குறி வைக்கிற வில்லு, அதை து அதன் வழியாக துறந்து நீர்மையில்லாத தாடகை மாலை, நீர்மையில்லா நேர்மை இல்லாத பண்பில்லாத தாடகை வாழும்படியாக நினைந்தவர் மனம் கொண்ட கோவில். நினைந்தவர்னா சங்கல்பித்து கொண்டவர், அதை செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தோடு இருந்தவர் அப்படின்னு அர்த்தம். எல்லா காரியமுமே நம்ம காரியம் நம்ம செய்கிற எல்லா காரியத்துலேயும் முன்னாடி ஒரு தீர்மானம் இருக்கும். அந்த காரியத்தை தான் நம்ம செய்து முடிப்போம். அப்படி தீர்மானம் இல்லாமல் ஒரு காரியத்தை ஆரம்பித்தோன்னா அதை செய்து முடிக்க மாட்டோம். நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அதெல்லாம் நினைந்தவர்ங்கிறது சங்கல்பித்து கொண்டார், இதை செய்து முடிப்பேன் அப்படிங்கிற தீர்மானத்தோடு இருந்தவர். ரெண்டு காரியத்தையும் அப்படி தான். அந்த பேய்முலை சுவைத்து அவளை கொண்டது கூட நினை நினைந்தவர். அதே மாதிரி தான் தாடகை மாளணும்னு நினைந்தவர். அது அதனால தான் அந்த காரியமாச்சு. இது நமக்கும் பொருந்தும், புரிஞ்சுவாங்க. நாம் சங்கல்பித்து கொள்ள வேண்டும், இந்த காரியத்தை முடிக்க வேண்டும், இவ்வாறு செய்ய வேண்டும் என்று. அப்போ தான் அந்த காரியம் அந்த செய் அந்த முறையில் நடக்கும். அந்த போர்ஷன் வந்து நம்ம படிக்கலாம். சூர்மையில்லாத பேய்முலை சுவைத்து சுடுசரம் மடுசிலை துறந்து நீர்மையிலாத தாடகை மாள நினைந்தவர் மனம் கொண்ட கோவில். அப்படிப்பட்டவர் மனம் கொண்ட கோவில், மனம் வைத்து வந்து எழுந்தருளியிருக்கிற கோவில். கார்மலி வேங்கை கோங்கலர் புறவில். வேங்கைங்கிறது ஒரு மரம், கோங்குங்கிறது ஒரு மரம். இது ரெண்டும் கார்மலி அப்படின்னா மேகத்தை தொடும்படியாக உயரமாக வளர்ந்திருக்கிறதுன்னு அர்த்தம். அர்த்தம் பண்ணிக்கிற போது மேகத்தை தொடும்படியாக, காரண மேகம் அதை தீண்டும்படியாக உயர உயர்ந்து வளர்ந்திருக்கிற வேங்கை மரமும் கோங்கை கோங்கு கோங்கை மலரும் அலர் அங்கே மலர்ந்து இருக்கிறது அந்த ஊரில். அந்த அந்த திருமாலிரும் சோலையில் இவைகளெல்லாம் மலர்ந்து இருக்கிற புறவில், புறவில்னா சோலையில் கடிமலர் குறிஞ்சியின் நறுந்தேன். கடிமலர் வாசனை மிகுந்த நல்ல மலர்கள், குறிஞ்சி மலருடைய நல்ல தேன். அது வார்புனல் சூழ், அது ஒரு பிரவாகமாக ஓடிட்டு இருக்கிறது. வார் புனல்னா தண்ணி மாதிரி தேன், அப்படி புனல் சூழ், அப்படி சுற்றி வட்டத்தெலாம் சுற்றி வட்டாரத்தெலாம் இருக்கான். எப்படி அந்த குறிஞ்சியின் நறுந்தேன் தண்ணீர் போல் எல்லா இடத்திலும் பறந்து கிடக்கின்றன அந்த திருமாலிரும் சோலையில் அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணிக்கணும். கடிமலர் குறிஞ்சியின் நறுந்தேன் வார்புனல் சூழ், அப்படியா சூழ்ந்திருக்கிற தன் குளிர்ச்சியான மாலிரும் சோலை வணங்குதும் வாமட நெஞ்சே. நாம் திருமாலிரும் சோலையை சென்று நம்ம வணங்குவோம், பெருமாளை சேவிப்போம் வா மட நெஞ்சேன்னு. உண்மையாகவே அந்த பெருமாள் ரொம்ப அழகான பெருமாள். நான் நல்லா நினைவுக்கு வந்து ஒரு தரம் பெருமாளை சேவிச்சிருக்கேன். அவர் ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப கம்பீரமான பெருமாள். திருமாலிரும் சோலை மலை என்னேன் என்ன திருமால் வந்து என் நெஞ்சி நிறைய புகுந்தான் அப்படின்னு நம்மாழ்வார் சொல்வார். அந்த நினப்பு வரும் அந்த பெருமாளை பார்த்தா. அவ்வளோ பெரிய பெருமாள் அவர். அவசியம் போய் நாம் சேவிக்கணும் தான். பாசுரம் படிச்சுடலாமா? சூர்மயிலாய பேய்முலை சுவைத்து சுடுசரம் மடுசிலை துறந்து நீர்மயிலாத தாடகை மாள நினைந்தவர் மனங்கொண்ட கோயில் கார்மலி வேங்கை கோங்கலர் புறவில் கடிமலர் குறிஞ்சியின் அருந்தேன் வார்புனல் சூழ்தன் மாலிருஞ்சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. ஸ்ரீமதே ராமா ராமானுஜாய நம.